ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா துபாயில வீடு வாங்கினாரு அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயே தங்க போறதாக, அங்கேயே செட்டில் ஆக போறதா சொன்னாங்க. சரி ஓகே இருக்கட்டும், எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு போவாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைச்சிட்டு இருக்க நேரத்துல வரிசையா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கார் வந்து ஒரு 3 கார் பயங்கரமான காரா இருந்தது. அதெல்லாம் வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தோம். ஒரு பக்கம் vijay சார் வந்து பாலிடிக்ஸ் போறேன், என்னோட கடைசி படம் அடுத்த படம் 69வது படம் ஹெச்னோத் பண்றாரு அப்படின்ற ஒரு தகவலை சொல்லிட்டு அவர் வந்து அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. மாநாடெல்லாம் வந்து வைக்க போறாங்க. ஸோ அவர் வந்து சினிமா விட்டு வெளியே போக போறாரு அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்துட்டாங்க. சோசியல் மீடியா மட்டும் இல்லைங்க, நிறைய நியூஸ் சேனல், மேகசின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 நாளா மிகப்பெரிய ஒரு டாபிக் வந்து வைரலா போயிட்டு இருக்கு. நம்ம Ajith சார் வந்து மறுபடியும் கார் ரேஸுக்கு போறாரு. 2025 சாம்பியன்ஷிப்ல வந்து கலந்துக்க போறாரு. அதாவது இந்த GT European சொல்லிட்டு ஏதோ ஒரு சாம்பியன்ஷிப் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து கலந்துக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து பெரிய லெவல்ல வந்து பரவிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம யோசிக்கும் கண்டிப்பா அது உண்மையா தான் இருக்க போகுது. ஏன்னா வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்து Ajith சார் சைடுல இருந்துமே வந்து நம்ம வந்து சோசியல் மீடியால பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து தமிழ் சினிமால இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் நடந்துருமோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஒரு பக்கம் vijay சார் பாலிடிக்ஸ் போறாரு, ஒரு பக்கம் Ajith சார் மறுபடியும் அவரோட பேஷனை நோக்கி, ஏன்னா ரொம்ப வருஷங்கள் ஆச்சு, லாஸ்ட் 2010க்கு அப்புறம் இன்னைக்கு 2024, 15 வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. ஸோ மறுபடியும் ஒரு கார் ரேஸ்குள்ள போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வரும்போது அந்த மாதிரி விஷயம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி தோணுது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7 star cinemas. European GT4 championship 2025 இதுல வந்து Ajith சார் வந்து கலந்துக்க போறாரு. கேட்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து அவரோட பேஷன் அதுதான், அவரோட எய்ம் அதுதான், அதை நோக்கி தான் அவர் தமிழ் சினிமாக்குள்ளேயே வந்தார் அப்படின்றது அவரே வந்து நிறைய வீடியோஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து கார் ரேஸ்ல எப்படியாவது பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்கு உள்ள வந்த ஒரு விஷயம் தான் சினிமா. சினிமான்றது அவருக்கு வந்து பேஷன் கிடையாது, ப்ரொஃபஷனல் தான். ஸோ அது நாளடைவில் ரசிகர்கள் கூட்டம் கூட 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 இன்னொரு பக்கம் அவருக்கும் 2-3 மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன்லாம் நடந்தது. ஸோ அதெல்லாம் தாண்டி சர்வே பண்ணணுன்றதுக்காக உள்ள இருந்து ஒரு ரசிகர் கூட்டம் பெரிய லெவல்ல வந்து வேற வழியே இல்லாம படம் பண்ணியே ஆகணும், ரசிகர்களுக்காக படம் கொடுத்தே ஆகணும். இன்னொரு பக்கம் அவருடைய உடல்நிலைகள் நிறைய ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால இவ்வளவு நாள் அந்த பக்கம் போகாமே இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா பைக் எடுத்துட்டு நான் ஊர் ஊரா சுத்த போறேன், நாடு நாடா சுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தினாரு. ஸோ ஓகே, ஒரு பேஷன் அவர் பண்ண முடியல, அதனால பண்றாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா துபாயில வீடு வாங்கினாரு அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயே தங்க போறதாக, அங்கேயே செட்டில் ஆக போறதா சொன்னாங்க. சரி ஓகே இருக்கட்டும், எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு போவாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைச்சிட்டு இருக்க நேரத்துல வரிசையா தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கார் வந்து ஒரு 3 கார் பயங்கரமான காரா இருந்தது. அதெல்லாம் வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தோம். பெரிய லெவல்ல வந்துட்டு பெரிய பெரிய ரேசர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய கார், அவரும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரேசர் தானே. ஸோ வந்து அதெல்லாம் வாங்கும்போது ஒரு டவுட் இருந்துட்டு இருந்தது. இடையில நிறைய வீடியோஸ்ல வந்துட்டு இந்த எவ்வளவு ஸ்பீட்ல போறதா இருக்கட்டும் அதெல்லாம் வந்துட்டு வீடியோஸ் எடுத்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சரி ஓகே, ஃப்ரீயா இருக்கும்போது பண்ணுவாரு போல, ஒரு வேளை செட்டிலான பிறகு போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதுக்கான ஐடியால இருக்கு போல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா இல்ல இல்ல, நான் வந்து 2025ல கார் ரேஸ்ல மறுபடியும் பங்கேற்க போறேன் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துட்டாரு. ஸோ இதை கேட்டதுல இருந்து ஒரு விஷயம் மண்டக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஒரு பக்கம் vijay சார் வந்து பாலிடிக்ஸ் போறேன், என்னோட கடைசி படம் அடுத்த படம் 69வது படம் ஹெச் வினோத் பண்றாரு அப்படின்ற ஒரு தகவலை சொல்லிட்டு அவர் வந்து அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. மாநாடெல்லாம் வந்து வைக்க போறாங்க. ஸோ அவர் வந்து சினிமா விட்டு வெளியே போக போறாரு அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பக்கம் Ajith சார் மட்டும்தான் இருக்காரு. ஏன்னா Rajini, Kamal, Ajith, Vijay அப்படின்னு சொல்லும்போது vijay சார் வெளியில போறாரு சினிமா விட்டுட்டு. Ajith சார் வந்து அபிஷியலா சொல்லலை அப்படின்னாலும் கொஞ்ச நாட்களாக Ajith சார் கொஞ்சம் படங்கள் தான் நடிப்பாரு அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல துபாயில செட்டில் ஆக போறாரு, அங்கதான் வந்துட்டு இந்த கார் ரேஸ்க்கான விஷயங்கள்லாம் பண்றாங்க, கார் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு கன்ஃபார்மா வந்து அவர் கார் ரேஸ்ல கலந்துக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் கூட ஒருவேளை Ajith சாரும் வெளியே போயிட்டா இந்த ரெண்டு ரசிகர்கள் நிலைமையை பத்தி யோசிச்சு பார்த்தாங்களா? நிலைமையில என்ன, யாருக்கும் ஒன்றும் ஆக போறது இல்லை, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போக போறாங்க. இருந்தாலும் vijay சாரே வந்துட்டு அடுத்த படம் அறிவிக்கும் போது எவ்வளவு தூரம் கண்ணீர் விட்டு அழுதாங்க அவங்களோட ரசிகர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதற்கு ஈக்குவலா அதுக்கு மேலேயே வந்து Ajith சாரோட ரசிகர்கள் வந்துட்டு வெறித்தனமான ஒரு ஆட்கள். அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இது வந்து அபிஷியலா அவங்க சொல்லலை, எனக்கு தோணுன ஒரு விஷயத்தை தான் பேசுறேன். ஏன்னா மிஞ்சி போனா அடுத்த ரெண்டு படம் இருக்கு வரிசையா, அதுக்கப்புறம் ரெண்டு படம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதோட முடிஞ்சிருமோ? ஏன்னா கார் ரேஸ்குள்ள போறாரு அப்படின்னா அடுத்தடுத்து அவர் கலந்துக்க போறாருன்னு தான் அர்த்தம். ஸோ அது என்ன மாதிரி நடக்கும், என்ன பிளான் பண்ண போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா இது நடக்காதுன்றது எனக்கு ஒரு பக்கம் தோணுனாலும் கூட, ஏன்னா vijay சார் கன்ஃபார்மா சொல்லிட்டாரு, Ajith சார் வந்து சொல்லல. அவர் வந்துட்டு 2 வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணா கூட ஏத்துப்பாங்க, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஆனா மறுபடியும் பேச நோக்கி போறாரு அப்படின்னு சொல்லும்போது இது வரைக்கும் தமிழ் சினிமால அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. எப்படி சொல்றேன் அப்படின்னா, எம்ஜிஆர், சிவாஜி அப்படின்ற ஒரு நடிகர்கள், அதற்கு முன்னாடி இருந்த மாபெரும் நடிகர்கள் அதுக்கு முன்னாடி இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் இங்க இருந்து பெரிய லெவல்ல வந்து ஒரு ஸ்டாரா மாறி கடைசி வரைக்கும் அவங்க superstar ஆ இருந்து அவங்க வெளியில போனதுக்கு அப்புறம் தான் Rajini சார் superstar ஆகுறாரு, Kamal சார் உலகநாயகன் ஆகுறாங்க. அவங்க இன்னும் இருந்துட்டு இருக்காங்க, இன்னமும் superstar Rajini sir இருக்காரு, ஒரு உலகநாயகனா Kamal Haasan இருக்காரு. ஸோ அவங்கள நோக்கி அவங்கள ஈக்குவல் அவங்க ஸ்டேஜ்க்கு வந்துட்டாங்க. Ajith சாரா இருக்கட்டும், vijay சாரா இருக்கட்டும், அவங்க கூட படம் மோதி இருக்கு. ஒரு படம் முன்ன பின்ன போனாலும் மேக்சிமம் Ajith சார்லாம் பார்த்தீங்கன்னா Rajini சார் கூடயா இருக்கட்டும், Kamal சார் கூடயா இருக்கட்டும், நடிச்ச எல்லா படங்கள்லயுமே அவங்க வந்துட்டு அவங்க படமும் ஓடி இருக்கு. Ajith சார் படங்கள் அதை விட ஒரு படி மேலேயே கூட ஓடி இருக்கு. வசூலைஸ் பார்க்கும்போது Rajini சார் படம் கலெக்ஷன் கூடுதலா இருந்தாலும் ஈக்குவலா ஓடி இருக்கு அப்படின்றது உண்மைதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே தெரியும் பேட்ட விசுவாசம் படம் எப்படி ஓடிச்சு, அதே மாதிரி வாரிசு துணி vijay சார் Ajith சாரை விட்டுருங்க, தூங்காவனம் வேதாளம் எப்படி ஓடிச்சு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு எல்லோருக்குமே தெரியும். மேக்சிமம் Kamal சார்ல பீட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். மறுபடியும் Kamal சார் ரீஎன்ட்ரி கொடுத்து விக்ரம்ல ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் கொடுத்து இப்ப அடுத்தடுத்து படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் டைம் லைன்ல வந்துட்டாரு, அவர் பெரிய கலெக்ஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு Rajini சார் ஜெயிலர் படம் கொடுத்து அவரும் ஒரு பெரிய கலெக்ஷன் கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் vijay சாருமே லியோன் ஒரு படம் கொடுத்தாங்க, கொடுத்து அவரும் பெரிய கலெக்ஷன் தான். Rajini சார் தான் இன்னைக்கும் கலெக்ஷன்ல டாப்ல இருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுல ஒரு போட்டி இருக்கு, லியோவா ஜெயிலரா அப்படின்றது. vijay ரசிகர்கள் லியோன்னு சொல்லுவாங்க, Rajini ரசிகர்கள் வந்து ஜெயிலர்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த கலெக்ஷனுக்குள்ள போக வேணாம். ஆனா மிகப்பெரிய ஒரு வெற்றியை எல்லாருமே கொடுத்துருக்காங்க. அவங்க 4 பேரும் இப்ப ஈக்குவல் ஸ்டேஜ்ல இருந்தாலும் superstar அப்படின்றது Rajini சார் தான், உலகநாயகன் அப்படின்றது Kamal சார் தான். இவங்க தான் சீனியர். இவங்க வெளியில போன பிறகு Ajith சாரும் vijay சாரும் இருந்து ஒரு சம்பவம் இன்னும் அதிகமா பண்ணி அப்படி வெளியே போயிட்டாங்கன்னா அது பெருசா தெரியாது. பட் இப்ப போறது மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான். ஏன்னா அதற்கு முந்தைய ஜென்ரேஷன்ஸ் வந்து Rajini சாரோட ரசிகர்கள், Kamal சாரோட ரசிகர்கள் இன்னும் அவங்கள பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஒரு வாய்ப்பு vijay சாருக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. மேபி அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வர்றாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Ajith சார் இன்னும் சொல்லலை அப்படின்னாலும் அப்படி ஒரு பயம் எனக்குள்ள தோணி இருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணேன். பட் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மறுபடியும் Ajith சார் அவரோட பேஷன் நோக்கி போறாரு. ஒரு மிகப்பெரிய லெவலில் சக்சஸ் பண்ணணும், முதல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்பியனா வரணும். அது எனக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. அதெல்லாம் பார்த்து தான் நான் ஒரு ரசிகரானேன். அவர் வந்து ஒரு பேஷனை நோக்கி எவ்வளவு தூரம் பண்றாரு, குடும்பத்துக்காக எவ்வளவு வந்து ஸ்பெண்ட் பண்றாரு, ரசிகர்களை வந்து எந்த அளவுக்கு வச்சிருக்காரு, அவரோட தன்னம்பிக்கை எப்படின்னு சொல்றது அவரோட ஃபேனா நான் ஆனேன். அந்த மாதிரி எல்லாருமே ஆயிருப்போம். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா ஆழ்ந்த சந்தோஷம் தான். ஒரு பக்கம் பயம் வந்திருக்கு, எவ்வளவு சீக்கிரம் சினிமா விட்டு போயிடுவாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அடுத்து ஒரு 4 படம் தான் பண்ணுவாரோ, 5 படம் தான் பண்ணுவாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் நடந்துருமோ, Rajini சார் படம் பண்ணிட்டு இருப்பாரு, Kamal சார் படம் பண்ணிட்டு இருப்பாரு, ஆனா vijay சார் Ajith சார் இருக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுந்தது. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணேன். உங்களுக்கு இதை பத்தின கருத்து என்ன, உங்களுக்கு என்ன தோணுது? Ajith சார் இல்ல வரிசையா படம் பண்ணுவாருன்னு தோணுதா? ஏன்னா ரொம்ப நாட்கள் பண்ணுவாரான்ற ஒரு கேள்வி எனக்கு வந்துட்டே இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.